முப்பத்தி ஒன்றுலேருந்து பார்க்கணும். அல்டர்னேட்டிவ். அல்டர்னேட்டிவ்னா வேறு வழி. அப்போ இதுக்கு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏஎல்னா ஆளா, நேட்டிவ்னா நம்ம வந்து சொந்த ஊருன்னு சொல்லுவோமா, நேட்டிவ். அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சரியா, அவங்களுக்கு நேட்டிவ் வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா சொந்த ஊர் மாதிரி வேறு ஊர் வராது. ஸோ ஆள்னா எல்லோரும், எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க நேட்டிவ்க்கு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதான் அல்டர்னேட்டிவ்னா வேறு வழி. அடுத்து ஏன்சியன்ட்னா பழமையான. நம்ம தமிழ் சின்ன கிளாஸில் கூட கலைச்சொல்ல படிச்சிருப்போம், ancient history, medieval, modern history எல்லாம் படிச்சிருப்போம்ல. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்சியன்ட்னா பழமையானது. அடுத்து ஆங்கிள்னா கோணம். இதுவும் தெரியும் எல்லாருக்கும், பிரச்சனை இல்லை. ஆங்கிள்னா இந்த ஆங்கிளில் வைங்க, ட்ரையாங்கிள்னா முக்கோணம்னு சொல்லுவோமா. ஸோ ட்ரைனா மூணு, ஆங்கிள்னா கோணம். ஸோ அது மாதிரி தான், அவ்வளோதான். ஆனுவல் அப்படின்னா வந்து ரத்து செய். இது எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆனுவல்னா ஆனுவல் பிளானர். நமக்கு வந்து கரெக்டாக சொன்னால் ஆனுவல் பிளானர் T N P S C ஒவ்வொரு வருடமும் லாஸ்ட்டில் டிசம்பர் மாதத்தை விடுவாங்களா. ஸோ அந்த ஆனுவல் பிளானில் நல்லா இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அதை ரத்து செய்யுங்க, புதுசாக விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆன் ஆனுவல் ஆனுவல்னா ஆனுவல் பிளானர் வச்சுக்கிறோங்க, அதை ரத்து செய்ய சொல்கிறோம். இல்லாட்டி ஆனுவலை வந்து இந்த நடுவில் உள்ள ரெண்டு எண் இருக்குல்ல, அதை சேர்த்துதுன்னா எப்படி, இது ஒரு எண்ணு, அதில் சேர்த்துதுன்னா எம் வந்துடும். அப்போ ஏஎம்யூஎல், அப்போ அது வந்து அமுல் மில்க், அமுல் பால் இருக்குல்ல, அமுல் பால் தானே, ஆமாம், ஓகே. அந்த பால் வருதா, அந்த பாலை வந்து யாரும் வாங்காதீங்க, ஏன்னா ரத்து செஞ்சுருங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ வச்சுக்கிறோங்க. அடுத்து அண்டுனா வந்து எறும்பு, எல்லாருக்கும் தெரியும். அடுத்து ஆன்டிடேட் அப்படின்னா வந்து முந்தைய தேதி. இதுக்கு என்னென்னா நம்ம ஆண்டியை வச்சுக்கிறோம். நமக்கு வந்து ஏயுஎன்டி இது ஆண்டி, ஆனால் வந்து நமக்கு வந்து இதையும் வச்சுக்கிறோம். இதுவும் அந்த இதில் படித்து பார்த்தா வருது இல்லை ஆண்டி. நம்ம போய் ஒரு ஆண்டி டே டேட்டு கேட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒழுங்காகவே தெரியாது. இன்னைய தேதி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா முடிஞ்ச தேதி, அதாவது முந்தைய தேதியை சொல்லிடுவாங்க. சரியா, ஓகேவா, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஆண்டிகிட்ட போய் டேட் கேட்டால் அவங்க முந்தைய தேதியை வந்து சொல்லிடுவாங்க. அடுத்து ஆன்டிக்விட்டி அப்படின்னா பண்டை காலம். இதை எப்படி வச்சுக்கலாம்னா ஆண்டினா ஆண்டி தான். சரியா. க்யூட்டி, நம்ம வந்து க்யூட்டின்னு நீ க்யூ சி ஐயோ க்யூட்டாக இருக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அழகாக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இதையும் க்யூட்டி இதையும் க்யூட்டி சேமாக தானே வருது. அப்போ ஆண்டிலாம் வந்து எப்போ வந்து நல்லா க்யூட்டாக அழகாக இருந்தாங்க அப்படின்னா பண்டைய காலத்துலலாம், பண்டைய காலத்தில், இப்போல்லாம் யாருமே அழகாக இல்லை அப்படின்னு வச்சுக்கிறோங்க. ஆன்டியாஷ் அப்படின்னா வந்து ஆவல் உள்ள. இதை எப்படி வச்சுக்கணும்னா ஷியாக்ஸ், இது இதுனா பத்து, இதுனா பதினொன்னா, ஓயூஸ்னால் அவுட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹவுஸை வந்து அவுட்டுனா ஹவுஸுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினொரு மணிக்கு வந்து ஹவுஸுக்கு போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். இல்லைனா வந்து பதினொரு மணிக்கு அவுட்னா வெளியே போக போகிறோம் அப்படின்னு ஆவலாக இருக்கிறோம்.
அடுத்து அபாலஜி அப்புறம் வந்து மன்னிப்பு. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கூட நம்ம அப்ளிகேஷன் கொடுப்போம்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுவோம்ல, அப்போ வந்து நம்ம ஏதாவது லெட்டரில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கவுன்சிலிங்க்கு முன்னாடி வந்து மெமோவில் சொல்லிடுவாங்க, இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க, அதில் எது தப்பாக இருந்துச்சுன்னா அபாலஜி லெட்டர் வைங்க, இந்த வாட்டிலாம் வேண்டியதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே எழுதி வச்சாங்க. சரியா? ஏன் அப்பாலஜி லெட்டர்னால் நாங்கள் இது மாதிரி தெரியாமல் வந்து மாற்றி கொடுத்துட்டோம், இல்லை இந்த மிஸ்டேக் இருக்குது, ஸோ எங்களை மன்னிச்சிக்கிறோங்க, எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறது ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதுவோம். ஸோ அதான் வந்து அபாலஜி லெட்ரு. அடுத்து பிஹைண்ட் அப்படின்னா வந்து பின்புறமாக. கைண்ட் கை நம்ம வந்து கேஐஎன்டின்னு நினைக்கிறேன். ஓகே, கைண்ட்னா வந்து கைண்டாக இருக்கிறதுக்குள்ள கைண்டாக பேசுவாங்க, இரக்கம் அது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அப்போ பிஹைண்டுனா கைண்ட் பர்சன்லாம் எப்படின்னு கேட்குறாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி புறம் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கைண்ட் பர்சன்லாம் எங்கே இருக்கிறாங்க? வீட்டுக்கு பின்புறம். அடுத்து பேபிள். இதை எப்படி வச்சுக்கலாம்னா இதே மாதிரி ஒன்றுன்னு வரும். காணுமே, இந்தா இருக்குது. இது பப்பிள், அது வந்து பேபிள். சரி, பேபிள். இப்போ வந்து இதை வந்து பேபி அப்படி கூட தனியாக வச்சுக்கலாம். பேபி வந்து சும்மா இருக்காது, எதையாவது கத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த சவுண்டு கேட்கப்ப இரைச்சலாக இருக்கும்னு ஒன்று வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா லாஸ்ட்டில் வந்து பெல்லுன்னு முடியுதா, பெல் அடிக்கும்போது அது எப்படி இருக்கும், அப்படியே ரொம்ப சவுண்டாக இரைச்சலாக இருக்கும் காதில் கேட்கும்போது. ஸோ பேபிள்னா இரைச்சல். அடுத்து வந்து பேசில்லஸ், அது நம்ம சயின்ஸில் படிச்சிருமோ, பேசில்லஸ்ஸு பேசிலஸ் பாக்டீரியா பூச்சி, அது ஏதோ ஒரு இனத்தில் வரும். அப்போ பேசிலஸ்ங்கிறது ஒரு நுண்கிருமி. அடுத்து பேக்கிங் அப்படின்னா நான் அந்த பொருளை வந்து பேக் பண்ண போகிறேன், நீ வந்து எனக்கு உதவுறியா அப்படின்னு நம்ம கேட்குறோம். சரியா? அந்த பொருளை பேக் பண்ண போகிறேன், நீ வந்து எனக்கு உதவுறியா, எனக்கு ஆதரவு கொடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதான் உதவி, ஆதரவு. பாக்டீரியல் அப்படின்னா இப்போ வந்து பிஏசிகே பேக்கு, ஆர்ஐஏஎல் ரியல். ரியலை நம்ம வந்து வேறு ஸ்பெல்லிங் உண்மை வரும், இங்கே பேக்குங்கிறது கே வந்தால் தான் பின்புறத்தை குறிக்கும். அதாவது இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், என் வீட்டுக்கு பின்னாடி உள்ளதவங்களாம் சரியே இல்லை, அவங்க தரம் குறைவான பொருளை தான் விற்கிறாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் பொருள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதான் பேக்னா பின்னாடி, ரியல்னா உண்மை. நான் உண்மையை சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ளவங்களாம் சரி இல்லை, அவங்க வந்து தரம் குறைவான பொருளை தான் விற்கிறாங்க அப்படின்னு நம்ம மாட்டி விட்றோம். அடுத்து ஃபெயில்ஸ் அப்படின்னா வந்து அரண் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு இந்த ஃபெயில்னால் வந்து என்னது, ஃபெயிலாக போகிறது எக்ஸாமில். அப்போ அதையும் இதையும் ஃபெயில்ஸ் சேம் இதில் தானே வருது. அப்போ ஃபெயிலாக போயிட்டோம்னா நமக்கு ஒரு எந்த ஒரு பாதுகாப்புமே இருக்காது. ஏன் பாதுகாப்புன்னு சொல்கிறேன், அரண்னா பாதுகாப்பு வருமா? ஸோ அவ்வளோதான். ஃபெயிலாக போயிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு இருக்காது.
அடுத்து பால்டு அப்படின்னா வந்து வழுக்கை அல்லது வெறுமையான. பால் அதாவது பாலு டி. ஒரு பொண்ணு எடுத்து சொல்கிறா அவள் ஃப்ரெண்டுகிட்ட, ஏய் பால் டி, இந்த பாலை பார்வே அப்படியே வந்து வழுக்க ஒரு வெறுமையாக இருக்குது, அது வலு வலு வலுன்னு வழுக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரெண்டு வந்து கேர்ள்ஸ்னால் டீ போட்டு பேசுவாங்கள்ல, ஸோ பால் டி, இந்த பாலை பார்டி அப்படியே வழுக்கையாக ப்ளைனாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து பல்லட் அப்படின்னா வாக்குச்சீட்டு. இப்போ வந்து பல்லட்னா பல்லை காட்டுறது, சரியா? இப்போ வந்து நம்மகிட்ட வாக்கு சேகரிக்க வரும்போது நல்லா பல்லை காட்டிக்கிட்டு வந்து வாக்கு சேகரிப்பாங்க. ஆனால் அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதான் பல்லட்னா வாக்குச்சீட்டு. அடுத்து பார். பார் அரசு மதுபான கடை, அதை தானே பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ அந்த பாரில் வந்து அங்கே உள்ள சாமான்லாம் எப்படி இருக்கும்னா உலோகத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அங்கெல்லாம் வந்து குடிக்க வந்தால் துண்டெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. அதான் உலோகத்தால் இருக்கும் பாரு, இங்கே துண்டெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து வந்து பர்பேரியனில் வந்து பிஏஆர் பார் எப்போதும் போல், ஆர்ஐஏன்னா ரியான். ரியான்ங்கிறது ஒரு நேம் தானே, ரியான். ஸோ பார்க்க நல்லா இருக்குதா? அப்போ பார்க் வந்து ரியான் போகிறான். ரியான்கிறவன் வந்து யார்? அவன் ஒரு மனிதன். அவன் வந்து பண்பாடு நாகரிகம் இது எதுவுமே இல்லாததுனால தான் அந்த பாருக்கு போகிறான். அடுத்து பார்டு, இது வந்து கவிஞன். இதுவும் அதே மாதிரி தான். பார்டி, இது வந்து இங்கே பாருங்க, இது குழப்பிடக்கூடாது. இது பால் டி, அது பார்டி, சரியா? இது பால்னா கிரிக்கெட் பால் வச்சுக்கிறோங்க. இது வந்து பார்டு, பிஏஆர்டி பார்டு. அப்போனா பார்டி கவிஞனை பார்டி, ஓகேவா? இல்லைன்னா பார்டி பாரில் வந்து கவிஞனை பார்த்தேண்டி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பார்டுனா அவ்வளோதான், பார்டி கவிஞனை பார்டி, ஓகே. அடுத்து பார்ஜி அப்படின்னா வந்து படகோட்டியான். ஜீனா வந்து நம்ம நெய் சொல்லுவோமா? அப்போ இந்த பார்க்கு வந்து அந்த பாரில் அந்த சரக்குல வந்து நெய் சேர்க்குறான்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த நெய்க்கான அந்த நெய் வந்து எப்படி கொண்டுட்டு வராங்க அப்படின்னா அந்த காலத்தில் படகுல தானே சாமான்லாம் கொண்டுட்டு வருவாங்க. ஸோ அது மாதிரி இந்த காலத்துலேயும் படகுல வந்து ஓட்டி கொண்டுட்டு வர்றாங்க. பஷின், இதுக்கு வந்து எப்படி வச்சுக்கோன்னா பசின்னா பசி, நம்ம பசியாக இருப்போம்ல, நம்ம பசியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டு நம்ம யார்ட்டையாவது கேட்டோம்னா நம்மளை பிடிச்சி குழியில் தள்ளி விட்ருவாங்க, சரியா? அதான் குழியான நீர்த்தேக்கம். பசியாக இருக்குது அப்படின்னு யார்ட்டையாவது போய் கேட்டோம்னா குழியில் தள்ளி விட்ருவாங்க. அடுத்து பப்பிள், இது வந்து பப்பிள்னே படிச்சுக்கிறோங்க. இப்போ வந்து மழலை, மழலைனா குழந்தையா? அப்போ குழந்தை வந்து பேசிகிட்ருக்கோம். அப்போ போயிட்டு நம்ம அதுட்ட வந்து பப்புள்ஸ் விட்டோம்னா அது எப்படி இருக்கும்? அழகாக பார்த்து சிரிக்குமா? அப்போ வந்து கு மழலை வந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த டைம்ஸ் போய் இங்கே பப்புள்ஸ் விடுங்க, ஓகேவா? அதான் பப்புள்.
அடுத்து பேக் பைட். பேக்னா பின்புறம். பின்புறம் உள்ளவங்களோட எதுக்காக ஃபைட் பண்ணுவோம்? அவங்கள வந்து நம்ம ஏதாவது புறங்கூறினாலோ நம்ம அவங்கள புறங்கூறினாலோ தானே ஃபைட் ஸ்டார்ட் ஆகும். நமக்கு எஃப்ஐ ஜிஹெச்டி தான் ஃபைட் சண்டையை குறிக்கும். இங்கேயும் பிஐடி பைட் வச்சுக்கலாம். ஓகேவா? பேக் சைடில் ஃபைட் பண்ணுறாங்க, எதுக்கு? புறங்கூறி பேசுனனால. அடுத்து பேக் சைட்னா பின்பக்கம் பின்புறம் குறிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. பேக் ஒன்னா பின்னோக்கி அப்படியே வந்துடுச்சு. அடுத்து பலி அப்படின்னா கட்டு. இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா பலினா பள்ளி அப்படி வச்சுக்கோங்க. ஒரு எள்ளு தானே வரல, இப்படி சேர்த்தா பள்ளின்னு படிக்கலாமா? அதை வந்து பலி. இல்லைன்னா விறகை கட்ட சொல்லி என்ன பழி வாங்கிட்டான் சொல்லுவாங்கள்ல, என்னை இந்த வேலையை கொடுத்து பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான். ஸோ விறகை கட்ட சொல்லி பழி வாங்கிட்டாங்க. இல்லைன்னா பள்ளியை வந்து எதால் அடிச்சிட்டாங்கன்னா கட்டையால் அடிச்சிட்டாங்க. பள்ளி அடிக்க கட்டையை எடுத்துட்டாங்க, பார்த்துக்குங்க. அடுத்து பேண்டிகோட் அப்படின்னா வந்து பெருச்சாலியாம். இப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா ஆண்டி வர்றாங்களா, ஆண்டி வந்து சிஓஓனா கூ கூப்பிட்றாங்க, ஆண்டி வந்து கூப்பிட்றாங்க. இப்போ என்னன்னு கேட்டதுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே பெருச்சாளி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பேங்கிள்னா வளையல் எல்லாருக்கும் தெரியும். பேனியன் ட்ரீ அப்படின்னா ஆலமரம். பெனியனெல்லாம் வந்து இல்லைன்னா ஆள் ஆள் எல்லாருமே பெனியன் போடுவாங்க, ஆள் பெனியன் போடுவாங்க. பனிஷ், நம்ம வந்து பனிஷ்மெண்ட் படிப்போம்ல, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பனி பனிஷ்மெண்ட்னா தண்டனை. ஓகேவா? அதே மாதிரி இதுவும் பனிஷ். ஓகேவா? பனிஷ் என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா நாடு கடத்துகிற பனிஷ்மெண்ட். ஏன்னா நமக்கு ஹிஸ்ட்ரியிலலாம் படிச்சிருப்பாங்க, நம்மளெல்லாம் நாடு கடத்திடுவாங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அரசர்களெல்லாம். ஸோ அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பேங்கர். பேங்கர்னால் வந்து வட்டி கடைக்காரன். நம்ம பேங்கில் போய் தானே வட்டிக்கு வந்து காசு வாங்கிட்டு வரோம். அப்போ வா காசு பேங்கில் போய் க வாங்கிட்டு காசு வாங்கிட்டு வரவங்க வந்து வட்டி கடைக்காரன். அடுத்து வந்து பர்கைன் அப்படின்னா ஒப்பந்தமாக. இப்போ பார்னால் நம்ம சரக்கு பார் அங்கே தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா நான் அந்த சரக்கு குடித்தா எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகணும் ஸோ அப்படின்ட்டு வந்து ஒப்பந்தம் போடுறாங்கன்னு சும்மா வச்சுக்கிறோங்க. பாருக்கு போய் எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு ஒப்பந்தம் போடுறாங்க. அடுத்து பார்லி. பார்லி பிஸ்கட் சொல்லுவோம்ல, ஸோ அது வந்து கோதுமை ப ச கோதுமையால் தயாரிச்சிருக்கிறாங்க. அதை யாருன்னா வால் பசங்க தான் சாப்பிடுவாங்க, குட்டி பசங்க, சுட்டி பசங்க. இப்போ பார்லி பிஸ்கட்டை வந்து கோதுமையில் தயாரிச்சிருப்பாங்க, வால் பசங்க யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பரிஸ்டர் அப்படின்னா வந்து சட்ட நிபுணர். பரிஸ்டர்னா பரி, இல்லைன்னா வந்து ரிஸ்டர் வந்து சிஸ்டர் கூட வச்சுக்கலாம். என் சிஸ்டர் வந்து ஒரு சட்ட நிபுணர், நல்லா சிஸ்டர் வந்து சட்டம் பண்ணுவாங்க. இல்லைன்னா பரினா பரீட்சை, பரீட்சையில் பாஸ் பண்ணி சட்டம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். பேஸ் அப்படின்னா வந்து அஸ்திவாரம் தெரியும், பேஸ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அஸ்திவாரம். பேட்டரிங்கிறது பீரங்கி படையாம். இதை எப்படி வச்சுக்கலாம்னா, அந்த காலத்தில் பீரங்கி படையெல்லாம் வந்து இப்போ தான் வந்து வந்து பேட்ரி சார்ஜ்லாம் வந்திருக்கும். ஆனால் அந்த காலத்தில் வந்து அந்த சார்ஜு போடுறதுலாம் வந்து இருக்காது நமக்கு, சரியா? அதனால் பேட்டரி அப்படின்னா வந்து பீரங்கி படை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது மட்டும் எப்படியாது. அடுத்து பீட் பீடு இது வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும்னா, பீடை வந்து பெட்டுன்னு படிச்சுக்கிறோங்க. ஏன்னா பிஏ வந்து பேன்னு கூட சொல்லாமல், அப்போ பெட்டு, பெட்டில் வந்து கரெக்டாக மணிக்கு போய் படுத்து கரெக்டாக டைமுக்கு போய் தூங்கிடணும். அடுத்து பீக், பீக்னா பீகாக் வச்சுக்கிருவோம். நமக்கு வந்து பிஇஏ பீகாக், ஐயோ ஸ்பெல்லிங் வரலையே, ஏதோ வரும், ஃபஸ்ட் லெட்டர் வந்து வரும். ஓகே, இப்போ பீகாக்னா வந்து நமக்கு வந்து மயில் சொல்லுவோம். அப்போ அந்த பறவை வந்து அது ஒரு பறவை தானே மயிலுங்கிறது, அது எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். அப்போ பீகாக்குங்கிறது பறவை, அது அழகாக இருக்கும். அடுத்து பி பியரா பீரா அதுலேயே பியர், இது வந்து தாங்கி செல்லு. பியரை வந்து பீர்னே வச்சுக்கிறோங்க. இப்போ பீர் பாட்டிலை வாங்கிட்டு தாங்கி தாங்கி கொண்டுட்டு போகிறாங்க, தூக்க முடியாமல். ஓகேவா? பீர் பாட்டில் வாங்கி தாங்கி தாங்கி நடந்து போகிறாங்க, இல்லைன்னா தாங்கி தாங்கி கொண்டுட்டு போகிறாங்க. மிச்சது என்ன ஒரு வீடியோவில் பார்த்தா முடிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thanks.